வணக்கம். Makkal Sattam News. சேலத்தில் 800 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சோழ மன்னர் காலத்தில் உருவாக்கிய திரிபுர உடைய நாயனார் மைசாசூர வர்த்தினி கோவில் 4 சிலைகளுடன் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த கோவில் அன்னதானப்பட்டி டவுன் கரிபெருமாள் கோவில் கரடு அடிவாரம் அருகிலும் பைபாஸ் மெயின் ரோடு அருகில் உள்ள விவசாய நிலம் நடுவில் அமைந்துள்ளது. திரிபுர உடைய நாயனார் சிவலிங்கம் வடிவிலும் மைசாசூர வர்த்தினி என்கிற காளி சிலை வடிவிலும் உள்ள சிலைக்கு சிறப்பு அலங்காரத்துடன் சேலம் அல்லிக்குட்டை ராதாகிருஷ்ணன் தலைமையில் மந்திரங்கள் ஓதி சிறப்பு பூஜை நடைபெற்றது. இந்த பூஜையில் பொதுமக்கள் கலந்து கொண்டு மலர்கள் தூவி கற்பூரம் ஏற்றி வணங்கி வழிபட்டனர். 800 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சிலைகள் பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சியாக அற்புதமாக இருக்கிறது. அனைவரும் பார்த்து வணங்க வேண்டிய கோவில் மிக சிறப்பாக இருக்கிறது.
கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி நறுமறை சிரத்தின் மேலாம்
சிற்பரவியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடனம் செய்கின்ற போற்றி.
போற்றி போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி.
மணி 100 ரூபா தாங்க.
ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்தம் புஷ்டிவர்தனம்
இப்ப எல்லாரும் கையில எடுத்து போடுவாங்கல்ல.
ஓம் ஸ்ரீ மகாம் தேவ பரமேஸ்வராதீகம் நமோ நமः.
எங்கானாலும் பேசலாம்.
ஈஸ்வராய நமः. ஓம் ஸ்ரீ மகா ரூபாய நமः. ஓம் ஸ்ரீ
இப்ப எந்த பக்கம் போனாலும் பாதுகாப்பு அவங்க தான்.
கணம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியாவார் தெய்வம்
துளசி துளசி போடுங்க, துளசி போடுங்க. அம்பாளுக்கு துளசி விசேஷம்.
தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும்
நல்லன எல்லாம் தரும்
அவங்களுக்கு எடுத்து ஆளுக்கு ஒரு தேங்காய் மடி கொடுங்க, போறப்ப கடிச்சிட்டே போட்டோம்.
தரும் அருளால் அபிராமி கடைக்கண்களே.
பராசக்தி பாபசமணி மந்தகமணி மகிஷாசுரமர்தினி நளினாட்சி நாம சங்கீர்த்தன காயினி பண்டாசுரபஞ்சனி வர்ணகதவஸ்தலே சர்வலோகம.
பின் கரந்தவளே கரிகண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா உமையவளே.
ஒன்று அப்படி போயிடுறேன். சாமி ஒரு செகண்ட் வாங்க சாமி, ஒரு செகண்ட், ஒரு செகண்ட். அக்கா அக்கா ஒரு செகண்ட் அக்கா, ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும். மூணு சேர்த்து.